வணக்கம் நேயர்களே. மனைவியின் கண் முன்னால் கணவனை துப்பாக்கியால் சுட்ட அதிர்ச்சியான சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. கடந்த மாத இறுதியில் ஒரு தம்பதிக்கு திருமணம் நடந்தது. திருமணம் செய்து கொண்ட தம்பதி இப்பொழுது சில நாட்களுக்கு முன்பதாக ஷாப்பிங் செய்வதற்காக அங்குள்ள வணிக வளாகத்திற்கு மாலுக்கு சென்றிருக்கிறார்கள். அப்பொழுது மனைவியினுடைய தங்கையும் சென்றிருந்தார். தங்கை வர தாமதமானதால் கணவனும் மனைவியும் அங்கிருந்து வந்து விட்டார்கள். வந்து கொண்டிருக்கின்ற பொழுது திடீரென்று ஒரு சரக்கு லோரி நிறைய பொருட்களை ஏற்றி கொண்டு லொரியோடு வந்திருக்கிறது. வந்து இவர்களை மோதுவது போல அருகே வர பதற்றம் அடைந்த நபர் என்ன செய்திருக்கின்றார், மனைவியுடன் சேர்ந்து மோட்டார் சைக்கிளில் விழுந்து விட்டார். விழுந்தவுடன் கணவனுக்கு கோபம் வந்துவிட்டது. அப்படியே மனைவியை நிற்க சொல்லிட்டு மோட்டார் சைக்கிளில் ஒரு சொட்டு தூரம், ஒரு ஐம்பது மீட்டரும் இல்லை, அதுக்குள்ள போய் அந்த சாரதியை மறித்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார் இந்த லோரி சாரதியோட. ஆனால் லோரி சாரதி வந்து எந்த விதமான சலனம் இல்லாமல் சிரித்து கொண்டு திடீரென்று துப்பாக்கி எடுத்து மூன்று முறை சுட்டிருக்கின்றார். சம்பவ இடத்திலேயே நபர் விழுந்துட்டார் கீழே. மனைவி பார்த்து கொண்டுண்டவா, ஆனால் லொரி சாரதியும் பார்த்துருக்கா, சிரிச்சு கொண்டு நிற்கிறார். இவர் விழுகிறார். போய் பார்த்தா ரத்தம் ஓடுகிறது, இறந்து விட்டார். உடனடியாக அருகில் கத்தி கதறி போலீசாரெல்லாம் வந்து விட்டார்கள். சாரதியை அரெஸ்ட் பண்ணிட்டார்கள். ஆனால் பாருங்கள் இந்த சம்பவம், இது ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று, இது திட்டமிட்ட சம்பவமா அல்லது என்ன பிரச்சனை என்பது பார்க்க வேண்டும். இதற்கிடையில் கடந்த மாத இறுதியில் மணம் முடித்த இந்த தம்பதிகள் வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி, இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி தங்களுடைய சொந்த நாட்டுக்கு அந்த நபர் மனைவி அழைத்து கொண்டு வர இருந்தார். அவருடைய சொந்த நாடு இந்தியா. அவர் வந்து இப்போ இருக்கிறது அமெரிக்காவில் இந்தியானா மாகாணத்தில். அந்த அவற்றை பேர் வந்து கவின், மனைவிக்கு பேர் வந்து சிந்தியா. இவர் அமெரிக்காவை சேர்ந்த, மெக்சிகோ நாட்டை சேர்ந்தவர் தான் இவர் மனைவி. அப்போ காதலித்து திருமணம் செய்து கொண்டார்கள். மனைவியை அழைத்து கொண்டு இந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்தியாவுக்கு வர இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. அதற்கிடையில் இந்த விபரீதம் இடம்பெற்றிருக்கிறது. இது ஒரு திட்டமிட்ட சம்பவமா அல்லது விழுந்தவர் ஓடிப்போய் லொரி சாரதியுடன் வாக்குவாதப்பட்டதால் அவர் சுட்டாரா என்ற கோணங்களிலும் விசாரணைகள் நடைபெறுகிறது. லொரி சாரதி சிரித்து கொண்டே இருந்தார்னா பெரும்பாலும் நான் நினைக்கிறேன் வேறு மொழிக்காரராக இருப்பாரா? சரக்கு லொரி ஓடுகின்றபடியினால் எல்லோருக்கும் ஆங்கில மொழி தெரிந்திருக்க வேண்டும் என்றும் இல்லை இல்லை அவர் வேறு மொழிக்காரராக இருந்திருப்பார். கோபத்தில் சுட்டாரா அல்லது அந்த நாட்டைச் சேர்ந்தவரா எதுவும் உறுதிப்படுத்தப்படவில்லை. இது நாங்களும் இந்த தவறை செய்கிறோம். என்ன செய்கிறோம்? தனியாக செல்லுகின்ற பொழுதோ, குடும்ப உறுப்பினர்களை மனைவி பிள்ளைகளை ஏற்றி கொண்டு போகிற பொழுதோ, வேறு நண்பர்களை ஏற்றி கொண்டு போவதோ, யாராவது தவறாக ஓடினால், எங்களை இடிப்பது போல் வந்தால், இல்லை சிக்னல் போடாமல் திரும்பினா ஏதாவது செய்தால் என்ன செய்யும்? டக்குன்னு முறைச்சி பார்ப்போம் இல்லையா?
அல்லது அதில் ஆர்குமெண்ட் பண்ணுவோம். அது தவிர்க்க வேண்டும். பேசாமல் அந்த இளைஞரை விட்டுட்டு சரி தடைக்கு விழுந்துட்டவா அப்படி எழும்பி சுதாகரித்து கொண்டு பேசாமல் போயிருந்தா இன்றைக்கு உயிரோடு இருந்திருக்கலாம். கோழைத்தனம் என்பது அல்ல. எவனவன் என்ன மாதிரி இந்த உலகத்தில் வாழ்றான்னு கண்டுபிடிக்கவே முடியாது. பார்த்தீங்களா, துப்பாக்கியால் சுடைக்கையும் சிரித்து கொண்டு தானே அவன் சுட்டிருக்கான். இதெல்லாம் தேவையா? பேசாமல் விழுந்தவன் எழும்பி போயிருந்தான் மனைவியை கூட்டிக் கொண்டு. அவன் திட்டமிட்டு வந்தா என்ன, திட்டமிடா வந்தா என்ன, அந்த பிரச்சனை அதோட முடிஞ்சிருக்கும். அல்லது ஏதாவது கம்ப்ளைண்ட் போலீஸ்கிட்ட கொடுத்துருக்கலாம். இப்போ அநியாயமாக உயிரிழந்தது தான் மிகுதியாக இருக்கிறது. இது எந்த நாட்டில் நீங்கள் இருந்தாலும் நீங்களும் உங்கள் உறவினர்கள் யார் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்கள், ஏதாவது வீதியில் சம்பவம் நடந்தால் ஓமையா சாரி விட்டுடுங்க, நீங்கள் போங்க, என்னெல்லாம் பிள்ளை நீங்கள் போங்க. இப்படி சொன்னீங்கன்னா இது உங்களோட கோழைத்தனத்தை வெளிப்படுத்தாது. நீங்கள் உங்கள் உறவுகளுக்காக உங்களுக்காக வாழ நினைக்கிறீர்கள். உங்களுடைய கடன்கள், உங்களுடைய தேவைகள், உங்களுடைய உழைப்புகள் உங்கள் குடும்பத்தினருக்கு தேவை என்பதற்காக நீங்கள் பொறுமையாக இருக்கிறீர்கள் என்ற அர்த்தமே தவிர நீங்கள் கோழைகள் என்று நாங்கள் சொல்லவில்லை. சிந்திப்போம் உறவுகளை. மீண்டும் சந்திக்கலாம்.